Kumar, எப்போதும் அவங்க தனியா நிக்கணும் தனியா நிக்கணும்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த தலைமை மாற்றம், இப்பொழுது இந்த ஒருங்கிணைப்பு குழு, இவங்க எப்படி செயல்படுவாங்க, பாஜக இதுல என்ன மாற்றத்தை காணும்னு பார்க்கறீங்க? முதல்ல
பாரதிய ஜனதா கட்சி ஒரு தேசிய கட்சி, ஆல் இண்டியா லெவலில் இருக்கிற இயங்கக்கூடிய கட்சி. பல மாநிலங்களில், அதிகப்படியான மாநிலங்களில் ஆட்சியில் இருக்கிறது. இப்போது போன ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம பேசுனது, நான் நிறைய பேசியிருக்கேன், தனியாக நிற்கணுங்கிறத பேசியிருக்கேன், முத முதல்ல பேசியிருக்கேன். இப்போது கள நிலவரத்தை பார்க்கும்போது கூட்டணி இல்லாத க ஆட்சி, நீங்கள் அறுபத்தேழுலேருந்து திமுகவை எடுத்துக்கிட்டாலும் சரி, அதிமுக எம்ஜிஆர் இருக்கிற காலத்துலேயும் சரி, அப்சல்யூட்லி மெஜாரிட்டி உள்ள காலத்துலேயும் கூட கூட்டணிகளை கௌரவமாக கையில் வச்சு கொண்டு தான் எல்லோரும் ஜெயிச்சிருக்காங்க. கருணாநிதி உட்பட ஜெயலலிதா வரைக்கும் எல்லாருமே அதை செய்து வந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் தொண்டர்களை பொறுத்தவரையில் தொண்டர்களோ தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களோ ஒருத்தரை கட்சியிலேருந்து நீக்கிறாங்கன்னாக்கா அதுக்கு ஆயிரம் கஷ்டப்பட்டு வேறு வழியே இல்லைன்னா ஒருத்தர் நீக்குவாங்க. அப்படிப்பட்ட நீக்கினவங்களையும் ஒரு மாதத்துல ரெண்டு மாதத்துலேயோ ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி திரும்ப சேர்த்துருவாங்க. இதுதான் அரசியல் கட்சியில் பெரிய பாப்புலாரிட்டி உள்ள தலைவர்கள் எடுத்த சரியான முடிவுகள். ஆனால் அதிமுகவை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏதோ ஒரு வழியில் வந்துட்டார், முதலமைச்சர் ஆகிட்டார். ஆகி நாலரை வருஷம் ஆட்சியில் இருந்தார். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி நிறைய ஆதரவு கொடுத்தது, எல்லோரும் ஊர் அறிஞ்ச விஷயம். அதற்கு பிறகு ஆட்சி போனதுக்கு அப்புறம் தன்னுடன் இருந்தவங்க, தன்னுக்கு பக்கபலமாக இருந்தவங்க, கட்சிக்கு வலுவானவங்க, கட்சிக்கு நம்ம நம்முடைய நண்பர் சீனிவாசன் சொன்னது போல் ஒன்றுக்கும் லாய்க்கில்லாதவர்களான்னு சொல்கிறார். ஒரு ஒரு அநேகமாக ஒரு ஓ பன்னீர்செல்வத்தை தான் சொல்லுவார்னு நினைக்கிறேன். அப்படி சொல்லியிருந்தால் இல்லை இல்லை அவர் சொன்னார், அவங்கெல்லாம் ஒன்றும் இல்லாதன்னு சொன்னார்.
அவர் மென்ஷன் பண்ணாததை நீங்க ஏன் மென்ஷன் பண்றீங்க?
ஆனால் அவர் போட்டிட்டு மூன்று லட்சம் ஓட்டு வாங்கிட்டார். ஒன்றும் இல்லாதவர் இன்னொரு சின்னத்தில் நின்று மூன்று லட்சம் ஓட்டு வாங்கிட்டார். அதிமுக டெபாசிட் போயிட்டுது. இதுக்கு அவர் என்ன பதில் சொல்ல போகிறாருன்னு எனக்கு தெரியல. ஆகையினால எப்போதுமே உண்மையவும் சரியானதையும் யூகத்தை கூட உண்மை இருக்கணுங்கிறது தான் நான் விரும்புகிறேன். யூகமாக பேசினாலும் கூட அதில் உண்மை இருக்கணும். சும்மா சொம்படிச்சுக்கிட்டே இருந்தால் இது வந்து கேட்குறவங்களுக்கு, தலைவர்களுக்கு ஆஹா சீனிவாசன் நல்லா பேசினார் அப்படின்னு தான் அந்த பேர் கிடைக்குமே தவிர, ஆனால் அதை அதனுடைய தாக்கம் என்னென்னா அவங்க தவறான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த இது போல் பேசுகிறதெல்லாம் அமையுங்கிறது என்னுடைய கருத்து. ரெண்டாவது, இந்த அரசியல் இப்போ இருக்கிற சூழல் ம நீங்கள் மாநில அளவில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மத்தியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, இனிமே வந்து ஒரு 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 கூட்டணி இல்லாத ஒரு ஆட்சி இனிமே இருக்க இருக்குமாங்கிறது நான் அதை பற்றி நிறைய ஸ்டடி பண்ணியிருக்கேன். கூட்டணி ஆட்சிகள் தான் இனிமே தொட இனிமே அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அந்த கூட்டணி யாரோட வைக்கிறாங்க எங்கிறதுல அவங்கவுங்க விருப்பத்தை பொறுத்தது.
இல்ல, நீ நீங்க நீங்க சொல்றதோட கலை யதார்த்தத்தை நீங்க சொல்றீங்க.
ஆமாம்
ஆனா நீங்க தானே சொன்னீங்க, அதாவது வந்து அடுத்தவங்களுடைய சவாரி பண்ணிட்டு இருந்தா இவங்க ட்ரெயின் எப்போ ஓடுறது, இவங்க எப்ப ஆட்சிக்கு போறதுன்னு நீங்க தானே சொன்னீங்க.
ஆமாம் நான் சொன்னேன் நான் சொன்னேன் நான் இல்லை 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 இப்போ நான் சொன்னதில் நான் சொன்னதில் சொன்னதில் நீங்கள் என்ன பாருங்கள், நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு இப்போ பாஜக, நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறது.
இப்ப என்ன சேஞ்சஸ் நடந்துருச்சு? பாலிடிக்ஸ் அப்படியே தானே இருக்கு. தமிழ்நாடு அரசியல்ல ஒரு பெரிய அதிர்வலை எல்லாம் ஒண்ணும் வந்துடலையே.
அதில் காங்கிரஸ் நாற்பத்தி நாலு லட்சம் தான், அண்ணா பாரதிய பாரதிய ஜனதா கட்சி நாற்பத்தெட்டு லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறது, அதிமுக எண்பத்தெட்டு லட்சம், இப்படி தான் ஓட்டு வாங்கியிருக்காங்க. நல்ல முன்னேற்றம் தான் அது, ஒன்றும் இல்லை, அந்த முன்னேற்றம் தான் இருக்கும். இதுதான் நியாயம், சரியான முன்னேற்றம்னு நான் சொல்லுவேன். ஆனால் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இன்னும் நிறைய ஹோம்ஒர்க் பண்ணணும். பாரதிய ஜனதா கட்சியே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் கூட க ஸ்டேட் பார்ட்டிஸ் மாதிரி அந்த கட்சியை நடத்தணும், மாநில கட்சிகளை போல் அது நடத்தணும். மாநில கட்சிகள் எப்படி இருக்குது, இதில் தான் பழக்கப்பட்டிருக்காங்க மக்கள். ஒரு எதில் அவங்களுக்கு இப்போ இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ, இப்போ டிஎம்கே அண்ணா டிஎம்கே தான், காங்கிரஸை விட்டுருங்க, காங்கிரஸ் ஒரு தேசிய கட்சி தான், அந்த க அது இந்த ஜென்ரேஷனுக்கே தெரியாது. ஆனால் அறுபத்தேழுக்கு பிறகு காங்கிரஸ் டிஎம்கே எப்படி ஆட்சி நடத்தினாங்களோ, எப்படி ஆட்சியை பிடித்தாங்களோ பிடித்தார்களோ தொடர்ந்து தக்க வைத்தார்களோ, அவர்கள் பின்பற்றிய பாணியை பாரதிய ஜனதா கட்சி பின்பற்ற வேண்டும். அது கிட்டத்தட்ட அப்படி தான் பின்பற்றணும். கொள்கைகள் வேறு வேறு இருக்கலாம், அந்த கொள்கைகளை சொல்கிற முறை வேறு வேறு இருக்கலாம். ஆனால் க க
சரி, இல்ல இப்ப நீ நீங்க சொல்றது வந்து ஃபியூச்சரிஸ்டிக்கான ஆப்ஷன்ஸை சொல்றீங்க. ஆனா இந்த தேர்தல் அப்படிங்கிறது ரெண்டு பக்கமும் நிறைய கசப்புகள் நடந்துருச்சு. திரும்ப நீங்க வந்து இப்ப கூட்டணி வச்சாதான் வாய்ப்பு அப்படின்னா வேற என்ன கூட்டணி?
இல்லை, நான் கூட்டணி இவங்களை அதிமுகவோட கூட்டணி, அதிமுக வந்து அது என்னை பொறுத்தவரையில் நான் நான் வந்து எனக்கு சம்மந்தம் இல்லாமல் நான் பேசுகிறதுங்கிறது ரொம்ப கடினமான வார்த்தையை பயன்படுத்திடக்கூடாதுங்கிறதுக்காக ரொம்ப கவனமாக பேசுகிறேன். அவங்க அந்த கட்சி உள்ளுக்குள்ளாலேயே அது செல்லரித்து போயிருக்கிறது, இதுதான் உண்மை. நான் எனக்கு எல்லாரோடையும் கான்டாக்ட் உண்டு, எல்லாரோடையும் நான் பேசுவேன். வெளியே சொல்ல முடியாது, பொது வழியில் சரியான இதுகளை சொல்ல வேண்டாம்னு நான் தடுக்கணும், நம்ம ம அதை அதை சென்சார் பண்ணணும்னு தான் நான் நினைக்கிறேன். ஆனாலும் இருந்தாலும் சொல்ல வேறு வழி இல்லாமல் கேட்கும்போது சொல்லாமல் இருக்க முடியல. அதிமுக அதை ஒரு குறிப்பிட்ட
அவங்க தானே அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியா அவங்க தானே இருக்காங்க.
இல்லை அவர் இல்லை இல்லை ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொதுக்குழு உறுப்பினர்களும் கொஞ்சம் சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்துட்டாலே அதால் அவங்க தான் கட்சின்னு ஆயிருமா? அது சட்டத்துக்கு சரியாக இருக்கலாம்.
இததான் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு முன்னாடி சொன்னீங்க.
சட்டத்திற்கு சட்டத்து
அவர் வந்து அந்த ரெண்டாவது போட்டி பொதுக்குழு நடத்தி நீதிமன்ற உத்தரவுக்கு பிறகு வந்தப்ப அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருமா கட்சி தேர்தலில் பார்த்தா தெரியும்னாங்க. தேர்தலில் இப்ப நீங்களே சொன்னீங்க அதிமுக இத்தனை லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்றீங்க. அப்ப அந்த ஓட்டு எங்க இருந்து வந்துச்சு? வெறும் பொதுக்குழு உறுப்பினர்களால வரலல்ல.
அப்போ ஒன்றரை கோடி ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு சொல்லும்போது எண்பத்தெட்டு லட்சம் வாட்டுக்கு வா வாக்குக்கு அதில் என்ன சம்மந்தமே இல்லாமல் இருக்குது. அப்போ பாதி ஓட்டு போயிட்டுதா, வேறு எந்த கட்சிக்கும் போயிட்டுதா?
அந்த கேள்வி பாஜகவுக்கு பொருந்தும். அதாவது வந்து தமிழ் டாக்டர் தமிழிசை பாஜக மாநில தலைவராக இருந்தப்பவே அந்த காலகட்டங்களிலேயே ஒரு கோடி உறுப்பினர்களை சேர்க்கிறதுக்கான இலக்கு வச்சு அவங்க சேர்த்தாங்க.
அதான்
அப்படிங்கும்போது அப்ப அந்த கட்சியில இருக்கிற தொண்டர்கள் எங்க வாக்களிச்சாங்கன்னு சொல்லணும்ல.
அவங்க அப்படி சொல்லலையே. பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் ஒரு கோடி எங்களுக்கு ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்காங்கன்னு அவங்க சொல்லவே கிடையாது. சேர்க்கறதுக்கு நேற்று கூட ஒரு கோடி ஒரு கோடி வாக்காளர்களை சேர்க்கணும்னு நேற்று நானும் கூட அந்த மீட்டிங்கில் இருந்தேன். பேசினாங்க, எல்லா எச் ராஜா பேசினார், எல்லோரும் பேசினாங்க. நான் எதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, இருக்கிறத தான் பேசணும். இருக்கிறத பேசுகிறது எல்லாத்துக்கும் எப்போதுமே நல்லது. இல்லாத ஒன்றை இப்போ ஆயிரம் தடவை இப்போ புகழ்ந்து பாடுறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. க த தன்னை த நாம் யாரை ஆதரிக்கணும்னு நினைக்கிறோமோ அவங்களை கெடுக்கிறோன்னு தான் அது அர்த்தம். அப்படி தான் என்னுடைய ப என்னுடைய பிரின்சிபல் அதான். நான் இதில் என்ன சொல்கிறேன்னா, பாஜகவும் அதிமுக கூட்டணி சேரணும்னு நான் இப்பவும் சொல்லலை. நான் அந்த எண்ணத்திலே நான் பேசலை.
அரசியல் களம் இன்றைக்கி அப்படி தான் இருக்கிறது. கூட்டணி அமைக்கலைன்னா, ஏன்னா திமுக வலுவான கூட்டணியில் இருக்குது, இருந்து தொடர்ந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ மத்தியில் மத்தியில் இந்த வாட்டி பிஜேபியை பிஜேபிக்கு எதிரான ஒரு கூட்டணியை உருவாக்குறதுக்கே தமிழ்நாட்டில் இருந்த போன கருத்து தான், தமிழ்நாட்டில் எடுத்து சொல்லப்பட்ட கருத்து தான் ராய் ராகுல் காந்திக்கு போய் அது ஆல் ஆல் இண்டியா லெவலில் அதை எல் எதை எப்படி எதை பற்றியும் கவலைப்படாமல் எதிர்க்கணுங்கிற ஒரு நோக்கத்தில் எதிர்த்து இன்றைக்கி ஏதோ ஏதோ கொஞ்சம் மரியாதையாக ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்துக்கு வந்துட்டாங்க எதிர்க்கட்சிகள். நான் இங்கே தமிழ்நாட்டில் இல்லை, மாநிலம் ஆல் இண்டியா லெவல்லையும் இப்படி தான் இருக்கும் எதிர்காலத்தில். ஏன்னா ஸ்திரமான தலைவர்கள் அந்த காலத்தில் நேருவை போல், இந்திரா காந்தியை போல், இப்போ மோடியை போல் வேறு தலைவர்கள் இல்லை. வேறு தலைவர்கள் இப்போ ரொம்ப அரிதாக இருக்காங்க, மாநிலங்களில் ரொம்ப அரிதாக இருக்காங்க. ஒரு வருஷம் அஞ்சு வருஷம் இருந்தாங்கன்னா அடுத்த வருஷம் எல்லாம் போயிடுறாங்க, சாதாரணமாகிடுறாங்க. இப்படி தொடர்ந்து தக்க வச்சுக்கிட்ட தலைவர்கள் இல்லாதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கருணாநிதி போலையோ எம்ஜிஆர் போலையோ ஜெயலலிதா போலையோ தலைவராக இல்லை. அவர் வேணால் நினச்சிட்டு இருக்கலாம், அல்லது இவங்க நம்ம நண்பர் சீனிவாசனை போன்றவர்கள் அதை அப்படி அதுக்கு ஈக்குவலாக எடுத்து விடலாம். ஆனால் உண்மை அப்படி இல்லை. மக்கள்கிட்ட அந்த மாதிரி ஒரு இது இதெல்லாம் கிடையாது. ஆகையினால அதை நினச்சி கொ நினைத்து கொண்டு நாங்கள் தனியாக ஜெயிச்சிருவோம், நாங்கள் அது வச்சுருக்கோம், நாங்கள் நாங்கள் பிரசாந்த் கிஷோர் போல் யாரையோ நிறைய பேர்கிட்ட நாங்கள் வச்சு நாங்கள் அரசியல் சாணக்கியத்துவத்தை நாங்கள் கற்றுக்கிட்டு நாங்கள் மக்கள்கிட்ட எப்படியாவது பேசி பேசி எங்களுக்கு தகுந்த மாதிரி மக்களை நம்ப வச்சு இந்த ஓட்டெல்லாம் மக்களை எங்களுக்கு போட வச்சு நாங்கள் ஜெயிச்சு ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிறது பூட்டான் லாட்டரி அடித்த மாதிரி தான். அது ஒரு காலத்துலையும் நடக்காது. கிழக்கே உ உதிக்கிற சூரியன் மேற்கே உதித்தாலும் அதற்கு வாய்ப்பு கிடையாது.
ஏன் நடக்காதுன்னு சொல்றீங்க? அந்தந்த கட்சிக்கு நம்பிக்கை இருக்கும், ஸ்ட்ராட்டஜி வைப்பாங்க, வியூகம் வகுப்பாங்க.
இல்லைங்க, இல்லை இல்லை தமிழ்நாட்டில் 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 பதினாலு பதினஞ்சு பர்சன்ட் இருக்கிற வாக்குகள், முக்குலத்தோர் வாக்குகள் ஒரு ஒரு பத்து அதில் அதில் அஞ்சு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஓட்டு கூட வராது. எப்படி ஜெயிப்பாங்க? கண்டிப்பாக வராது. இது நான் எந்த விதமான எண்ணத்திலையும் நான் சொல்லலை. நான் இதுவரைக்கும் நடந்த கள நிலவரத்தை வைத்து தான் நான் சொல்லுகிறேன். இதுவரைக்கும் உள்ள கள அது அதில் எல்லாத்துக்கும் ஒரு குறி குறிப்பிட்ட பங்கு இருக்கிறது. திரு எட ஓபிஎஸ் அவர்களுக்கு இருக்கிறது, டிடிவிக்கு இருக்கிறது, சசிகலா அம்மையாருக்கு இருக்கிறது. இப்படி இதில் இப்போ சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்குமே அதில் ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்குது. இவங்கெல்லாம் வேண்டாம் இவங்கெல்லாம் வேண்டாம்னா எம்ஜிஆரே அந்த துணிவை எடுக்கலையே. எண்பதில் எம்ஜிஆருக்கு ஒரு நெருக்கடி வரும் பொழுது எம்ஜிஆரே
அவங்க ஒரு கூட்டணி வைப்பாங்க, அந்த கூட்டணியை அவங்க முடிவு பண்ணிக்க போறாங்க. அந்த அது அவங்களுடைய பிரச்சனை.
இல்லை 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 நீங்கள் இப்போ
அவங்க வந்து இவங்க கூட கூட்டணி வைக்க போறது இல்லைன்னு சொல்றீங்க. அப்புறம் வந்து அவங்க வந்து தனிச்சே ஜெயிப்பாங்க, தனிச்சே ஜெயிப்பாங்கன்றது ஏன் அவங்க ஜெயிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை இல்லை அவங்க இல்லை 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 நாங்கள் ஜெயிச்சிருவோம் நாங்கள் ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோன்னு இல்லை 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 ஜெய் அதை நான் சொல்லி இவ்வளோ காரணங்கள் இருக்கிறது. இவ்வளோ காரணங்கள் தன் கூட பயணித்தவர்களை நீக்கியாச்சு, சரி ஜென்ம விரோதியாக ஆக்கியாச்சு, சேர்க்க மாட்டேன்றாரு, நான் பார்த்துக்கிறேன்றாரு, எனக்கு ஆளுங்க இருக்காங்கன்றாரு, எல்லோரும் கம்முன்னு இருங்க, எலெக்ஷன் வந்தால் நாம் ஜெயிப்போம், ஆட்சியை பிடிப்போம்னு சொல்கிறாரு. இதுதான் அவருடைய ஸ்டேட்மெண்ட். அதுக்கு விளக்கம்லாம் கிடையாது, இதான் ஸ்டேட்மெண்ட்டு. இப்படி சொல்லி எப்படி ஆட்சி பிடிக்க முடியும்? அதற்குரிய அந்த அந்த மாதிரி சூழ்நிலையே கிடையாது. ஆகையினால எதிர்காலத்தில் மறப்போம் மன்னிப்போம்னு சொல்லிட்டு தலைவர்கள் எடுத்த பெருந்தன்மையான முடிவை போன்று கருணாநிதி எத்தனையோ முறை எடுத்திருக்கிறார்.
திரும்ப ஒருங்கிணைந்த அதிமுக வேணும்ன்றீங்களா?
முடிவு வேணும், அதுதான் வேணும், அந்த கட்சிக்கு அதான் நல்லது. நான் வந்து நான் இவ்வளவும் பேசுகிறது வந்து அதிமுக ஒருங்கிணைந்த அதிமுக இருந்து அதை எதையும் எதிர்க்கணுமே தவிர, அது சும்மா தனியாக நின்றுக்கிட்டு கையை கா கையை காலையும் இழந்துட்டு போய் கால் இழந்தவனை போய் நின்று போர்க்களத்தில் விட்டால் எப்படி போராட முடியும்? முக்கியமான முக்கியமான தலைவர்களெல்லாம் இழந்து விட்டுட்டு வேண்டாம் நான் பார்த்துக்கிறேன், நாலரை வருஷம் நான் முதலமைச்சராக இருந்துட்டேன், நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு அதனால் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்பி அந்த கட்சியை சீரழித்தால் அது எப்படி சரியாக இருக்கும்? அது எப்படி ஜெயிக்க முடியும்? இதுதான் என்னுடைய வருத்தம்.